அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக வித்யாகாரகரான புதன், ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நான்காம் தேதி முதல் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். அவரால் ஏற்படக்கூடிய சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் நுழையக்கூடிய இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் எப்படி மாற்றி கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் பல அதிரடியான நுட்பமான நுணுக்கமான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். புதன் தனது பார்வையில் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். அதே போன்று ராசியின் அதிபதியான சுக்கிரனும் சமகிரகமாக பார்க்கிறார். ஆனால் ராசியின் அதிபதியான சுக்கிரனையும் சரி புதனையும் சரி தனது பார்வையில் நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க சந்திரன். எனவேதான் இந்த வேளையில் மாறுபட்ட பார்வைகளால் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பு இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அது மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்பதை கண்டறிந்து அவரை உங்களுடைய வாழ்வில் இருந்து முற்றிலுமாக விலக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் பொதுவாகவே வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் நுழைந்திருக்கக்கூடிய வேளையில் நல்ல மாற்றம் உண்டு. ஏனென்றால் ராசிக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் கர்மஸ்தானத்தில் ராசிக்கு சகாயமற்றவரான சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சூரியன் மற்றும் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தக்கூடிய இதே தருணத்தில் குரு மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பது உறுதியாகவே மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி மற்றும் ராகு இணைந்து இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை உருவாக்குகின்றனர். எனவேதான் இந்த தருணம் என்பது யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு உங்களை அழிக்க துடிக்கும் நபரை உங்களது வாழ்வில் இருந்து விலக்குவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. ஏனென்றால் உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்வில் நேர்மறையான எண்ணங்களுடன் இல்லாமல் பல விஷயங்களில் எதிர்மறையான எண்ணங்களுடன் தான் அணுகுகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாகவே இந்த எதிர்மறையான சிந்தனைகள் தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதன் காரணமாக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் தோல்வியை தான் சந்திக்கிறார். அவருடைய எதிர்மறையான சிந்தனை என்பது நாளடைவில் மிகவும் மோசமாக மாறிவிடுகிறது. அது எந்த அளவிற்கு என்றால், நாம் ஒரு ஃபேனுக்கு அடியில் உக்காந்தா என்ன நினைப்போம், ஃபேன்ல இருந்து நன்றாக காத்து வரும் என்று நினைப்போம். ஆனால் அவர் என்ன நினைப்பாருன்னா, அந்த ஃபேன் கலண்டு தலையில் விழுந்துவிடும் என்று நினைக்கிறார். அதே போன்று மரத்தடியில் உட்கார்ந்தால் மரத்துக்கடியில் உட்காரும் போது மிக சுத்தமான காற்று நமக்கு கிடைக்கும் என்று நினைப்போம். ஆனால் அவர் மரத்தில் இருக்கக்கூடிய கிளை முறிந்து தலையில் விழுந்து விடுமோ என்று எதிர்மறையான சிந்தனையுடன் அனைத்து விஷயங்களையும் எண்ணுகிறார். இவருடைய பிரச்சனை நாளடைவில் இவருக்கே தெரிய வருகிறது. இதனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஒரு முனிவரை நோக்கி செல்கிறார். அந்த முனிவரிடம் தன்னிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்கிறாருங்க. அப்படி சொல்லியதற்கு பிறகு இந்த முனிவர் நாம் இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி பார், ஒரு சைடு சோளக்கருது, ஒரு சைடு கரும்பு, ஒரு சைடு நெல்மணிகள் விளைகின்றன, ஒரு சைடு தோட்டம், காய்கறிகள் என பலவை விளைந்திருக்கின்றன. ஆனால் இவன் இந்த அனைத்திலும் ஒரு விஷயத்தை நாம் சமமாக பார்க்க முடியும். அது என்னவென்றால், இந்த அனைத்து இடங்களிலுமே சோளக்காட்டு பொம்மை இருக்கிறது. அந்த பொம்மை எதற்கு என்று கேட்கிறார். அப்போது இந்த நபர் முனிவரிடம் சொல்கிறார், அந்த சோளக்காட்டு பொம்மை இருப்பதால் யாரோ இங்கு இருக்கிறார்கள் என்று பறவைகளும் விலங்குகளும் இங்கே வராது. இப்படி வராததன் காரணமாக விளைச்சல் நாசம் செய்யப்படாமல் அத்தனையையும் நாம் சேமிக்க முடியும் என்று சொல்கிறாருங்க. அப்போது மீண்டும் அந்த முனிவர் அவரிடம் கேட்கிறார், அந்த பொம்மைதான் அசையாது, அதற்கு உயிரில்லை, அப்படி இருந்தும் ஏன் அந்த விலங்குகளும் பறவைகளும் இங்கு வருவதில்லை என்று கேட்க, அப்போது அவர் சொல்கிறார், அந்த பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் பகுத்தறிவு என்ற ஆறாம் அறிவு இல்லை. அதனால் இங்கு யாரோ இருக்கிறார்கள் என்ற எண்ணம் மட்டும்தான் அதற்கு இருக்குமே தவிர அது உயிரற்றது என்ற விஷயம் அதற்கு தெரியாது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் நம்மளே தீர்வு காண முடியும் என்பதை அந்த முனிவர் அந்த நபரிடம் சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருடைய தவறு அவருக்கு சற்று சிறிதாக புரிகிறது. ஆனால் அதற்கு பிறகு அந்த முனிவர் சொல்கிறார், இந்த அகில உலகமும் அகில பிரபஞ்சமுமே சமமான நேர்மறையான எண்ணங்களும் சமமான எதிர்மறையான எண்ணங்களையும் கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எந்த மொழியை எடுத்தாலும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நேர்மறை என்று ஒன்று இருந்தால் அதற்கு இணையான எதிர்மறையான ஒன்று இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நன்மை என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு எதிராக தீமை என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு எழுத்துமே இந்த இரண்டு சொற்களுமே மூன்று எழுத்துதான். அதே போன்று மேடு என்ற ஒரு சொல் இருக்கிறது, குழி என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே இரண்டு எழுத்து தான். அதே போன்று உயரம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, பள்ளம் என்ற அதற்கு எதிர் சொல் இருக்கிறது. இந்த இரு சொற்களுக்குமே நான்கு எழுத்து தான். இப்படிதான் அகிலத்தில் இவை அனைத்தும் தற்செயலாக உருவாகவில்லை, நேர்மறைக்கு எதிர்மறையான சமபலம் கொண்டவையாக இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது என்று சொல்கிறாருங்க. இது தமிழ் மொழியில் மட்டுமல்ல, அனைத்து மொழிகளிலுமே இதே எண்ணிக்கையில் பல சொற்களை பார்க்க முடியும். விதிவிலக்காக சில சொற்கள் மட்டும்தான் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வாழ்விலும் நன்மை தீமை என்பது சமமாக தான் இருக்கும். அது மட்டுமல்லாது நேர்மறையான சிந்தனையும் எதிர்மறையான சிந்தனையும் சமமாக தான் இருக்கும். அதை விட்டு நாம் நேர்மறையான சிந்தனையை பெறும்போது சில மாற்றங்கள் நமக்கு நிறைவாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தொண்ணூறு சதவீதம் நேர்மறையான சிந்தனைகளை பெற்றுவிட்டோமா என்றால் இல்லை. நாம் அதிலிருந்து ஒரு ஐந்து சதவீதத்திற்கு மேல்தான் நாம் செல்கிறோம். அதே போன்று எதிர்மறையான சிந்தனையையும் ஐந்து சதவீதத்திற்குள் தான் செல்கிறோம். ஆனால் அவற்றை மாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்து ஒரு சதவீதம் நேர்மறையான எண்ணத்தை உயர்த்தினாலே போதும், நிறைந்த நன்மை கிடைக்கும் என்ற சொல்லை சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அவருக்கு முழுவதும் தெளிவு பிறந்துவிட்டது. அது மட்டுமல்லாது நாம் நம்மளுடைய வாழ்வில் ஒரு திட்டத்தை வைத்திருப்போம். அந்த திட்டத்தை செயல்படுத்தினால் என்ன ஆகும் என்பதை சிந்திப்போம். உதாரணமாக ஒரு தொழில் துவங்குகிறோம் என்று வைத்துக் கொண்டால் அந்த தொழிலை துவங்கியவுடன் இந்த பண ரீதியாக பிரச்சனை வரும், இந்த கடன் இவ்வளவு வந்துடும், இதனால் மற்றவர்கள் யாராவது நமக்கு தொல்லை கொடுப்பார்களா, அவர்கள் மூலம் தொல்லை வருமா, இவர்கள் மூலம் தொல்லை வருமா, கடனை கட்ட முடியாமல் தொழில் சரியாக செல்லவில்லை என்றால் தொழிலை இழுத்து மூட வேண்டிய நிலை வருமா என்று இந்த தொழிலை துவங்காமலேயே தொழிலில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறையான சிந்தனைகளையும் எண்ணி அந்த தொழிலை திட்டத்திலேயே தோல்வி அடைய செய்து விடுகிறோம். இதை தவிர்த்தாலே போதும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும் என்பதை திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த அகில உலகத்தில் நம்மளை அழிக்க வேண்டும், நம்மளுடைய வளர்ச்சியை வீழ்த்த வேண்டும் என்று சிலர் இருக்கலாம். ஏனென்றால் பல கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே எதிரிகள் இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. ஒரு சொற்ப எண்ணிக்கையில்தான் அந்த சதவீதம் இருக்கும். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் நம்மளை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் யார் என்று கேட்டால் அது நிச்சயமாக முதலாவதாக இருப்பது நாம் தான், நம்மளுடைய எதிர்மறையான சிந்தனை தான். எனவே அந்த எதிர்மறையான சிந்தனைகளை கட்டுப்படுத்தினாலே போதும், மிக சிறப்பான மாறுதல் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதை திட்டவட்டமாக புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களை உத்தியோகம் தொழில் ரீதியாக வீழ்த்த வேண்டும், நஷ்டமடைய செய்ய வேண்டும், வேலையை விட்டு அனுப்ப வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறவர்களையும் கண்டறிந்து கொள்வதற்கான வாய்ப்பும் மர்ம நபரை கண்டுபிடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வித்யாகாரகரான புதன் எடுத்து காட்டப் போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளில் உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களின் அன்பை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த சந்தர்ப்பம் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் பல்வேறு வகையான சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய நபரை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. உங்களை தொடர்ந்து ஏமாற்றி வந்த நபரை கண்டறிந்து அவரை விட்டு விலகுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பாக அமைகிறது. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அபரிவிதமாக அமைகிறது என்பதை திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். சூரியனுடன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப வருமானம் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல நிகழ்வுகளில் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அந்த சூழ்ச்சி வலையில் அவர்களே மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை பகை கிரகத்தின் வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தக்கூடிய ஆற்றலை புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்களை விலக்கி பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைவாக கிடைக்கும். வரி சலுகை, மானிய சலுகை உட்பட பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகங்கள் சுக்கிரன் மிக வலுவாக குரு குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய இதே வேளையில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான அற்புதமான வளர்ச்சி உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி கலைத்துறையில் வருகிறது. கலைத்துறைக்கே உரித்தான போட்டியும் பொறாமையும் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளிலும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் நல்ல தகவல் நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்கள் முதன்மையாக சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும்.